நேற்று iran israel அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயம் பார்த்துருந்தோம். அது வந்து அடுத்த தேர்டு வேர்ல்டு வாராக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எதனால் போகக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். அதில் கொஞ்சம் டெக்னிக்கல் எரர் இருந்தது, கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் சரியாக இல்லை. அதோட அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுபடி கொஞ்சம் எனக்கு அப்டேட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இந்த டைம் அதை கரெக்டாக கரெக்ட் பண்ணிடலாம். வணக்கம் folks, welcome to endlessflame. நான் உங்கள் இஜாஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். iran israel எலியும் பூனையும் மாதிரி தாங்க. இவங்க கண்டிப்பாக எப்படியும் ஒரு பெரிய சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லி உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நிலைமையில வந்து iran வந்து இந்த வாரம் நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய வாரா வேண்டாம் அப்படிங்கிறதையும் அவங்க ஆக்சுவலாக இந்த attack கு அப்புறம் அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் தெளிவாக சொன்னது அதுதான். யூஎன்ஓ ரூல்ஸ் படி ஒரு கண்ட்ரியை வந்து நீங்கள் அடித்தாலோ அவங்க சிட்டிசன்ஸோ இல்லை அவங்க இருக்கிற இடத்துல ஏதாவது பாம் இல்லை வேற கண்ட்ரி வந்து அடிச்சிட்டா அதுக்கு திரும்ப அவங்க அடிக்கலாம். இதை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க வந்து யூஎன்ஓ ரூல் படியே தெளிவாக சொல்லிட்டாங்க. எங்களை அவங்க அடிச்சதுனால திரும்ப நாங்கள் அடிச்சிட்டோம், இனிமே நாங்கள் அடிக்க மாட்டோம். இனி அவங்க எங்களை அடிச்சிட்டா திரும்ப அவங்க அடிச்சாங்கன்னா இதை விட பல மடங்கு விளைவுகளை அவங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனா இதுல வந்து அவங்க அந்த ஒரு நாளைக்கு israel எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 1.3 பில்லியன் அமெரிக்கன் டாலர், கிட்டத்தட்ட 11,000 கோடிங்க. 11,000 கோடி வந்து iran அடிச்சதை இவங்க வந்து வெறும் டிஃபெண்ட் பண்ணும்போது ஒரு நைட் அவங்க ஸ்பெண்ட் பண்ண மணி அது. இது ஆக்சுவலா வந்து israel மட்டுமே பண்ணுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் கிடையாது. israel பண்ணல.
iran மட்டும் பார்டருக்குள்ள.
ஏன்னா அமெரிக்காவோட வார்ஷிப்பா இருக்கட்டும் அங்க வந்திருக்கு. அதே மாதிரி ராயல் ஃபோர்ஸ், யூகேவோட ராயல் ஃபோர்ஸ் வந்து அங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவா வந்திருக்கு. அதே மாதிரி வந்து ஜோர்டான்லயும் வந்து அவங்க கண்ட்ரி, சவுதி, நிறைய கண்ட்ரி வந்து ஈரானோட மிசைல்ஸை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா iran வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ ட்ரோன்ஸ், ஒரு 300 ட்ரோன்ஸ் கிட்ட சென்ட் பண்ணாங்க அப்படின்னாங்க. அது 300க்கும் மேல கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா இந்த ட்ரோன்ஸ் அவங்க சிங்கிளா தடுத்திருந்தா முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது அப்படிங்கிறது கூட எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா அயன்டோம் வந்து அந்த ட்ரோனை தடுக்குமா, அந்த சூசைட் ட்ரோனை தடுக்குமா, இல்லைன்னா வந்து மிசைல்ஸை வந்து தடுக்குமா, எதை தடுக்கும்? ஆக்சுவலா வந்து அதுக்கு எவ்வளவுதான் கெப்பாசிட்டி இருக்கும். ஏன்னா இவங்க அந்த ட்ரோன்ஸ் நீங்க அந்த வீடியோஸ் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து மிசைல்ஸ் தான் வந்ததே தவிர drone அவ்வளவா வந்து யாருமே வந்து அந்த அளவுக்கு நோட் பண்ணாத விஷயம். ஏன்னா ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து ஏர்ஃபோர்ஸை வச்சே அவங்க வந்து கொஞ்சம் ஆல்ரெடி வந்து அந்த iran israel பார்டருக்குள்ள வரத்துக்குள்ளேயே கொஞ்சம் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஆனா இது வந்து இத்தனை கண்ட்ரி ஹெல்ப் பண்ணதுனால மட்டும்தான் israel வந்து கொஞ்சமாவது தப்பிச்சுது. 99% வந்து நாங்க வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா நாங்க வந்து தடுத்து நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே தனியாளா இருந்திருந்தா கண்டிப்பா பண்றது ரொம்பவே கஷ்டம் தான். ஈரானை இதுதான் கரெக்டான டைம், நீங்க அடிக்கல அப்படின்னா இஸ்ரேலுக்கு வந்து பின்னாடி ரொம்ப பெரிய விளைவுகள் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. எதனால தெரியுமா? iran கிட்ட ஆல்மோஸ்ட் 85% வந்து என்ரிச்ட் யுரேனியம் இருக்கு. அந்த 85% என்ரிச்ட் யுரேனியம் வேற ஒன்றும் இல்லை, அது 100% அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களும் ஒரு அணு ஆயுத நாடாயிடும். அணு ஆயுத நாடு வந்து உலகத்துல ரொம்ப கம்மியான நாடு தான் இருக்கு. கண்டிப்பா israel வந்து நினைச்சிட்டு இருக்காங்க, iran வந்து அணு ஆயுதம் கண்டுபிடிச்சிருச்சுன்னா மொதல் டெஸ்டிங் கூட israel மேல தான் போடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து இந்த வேர்ல்டு ஃபுல்லாவே இருக்கு. israel அதனாலதான் அவங்க கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தெள்ளந்தெளிவா இருக்காங்க. ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் Iran ஐ வந்து மொத்தமா அழிச்சிடணும், அவங்க வந்து திரும்ப அந்த யுரேனியம் வச்சு கண்டுபிடிக்க கூடாது அணு ஆயுதத்தை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனாலதான் israel வந்து திரும்ப இந்த டைம் கரெக்டா அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு எப்பொழுதுமே வந்து அமெரிக்கா பேக்கப் இருக்கும். ஆனா இந்த வாட்டி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் iran வந்து israel அடிக்க போகும்போது அமெரிக்கா வந்து Iran ஐ வார்ன் பண்ணுச்சு, நீ அடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பயமுறுத்திலாம் பார்த்தாங்க. ஆனா அதை கேட்காம iran வந்து அடிச்சுட்டாங்க. இதை அடிச்சதுக்கு அப்புறம் அமெரிக்கா Joebidan வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, israel உள்ள நெத்தனியாகு அவங்க பிரைம் மினிஸ்டர் அவங்க பிரசிடென்ட்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க வந்து திரும்ப அடிக்கக்கூடாது, அப்படி நீங்க அடிச்சீங்கன்னா அமெரிக்கா உங்க கூட நிக்காது, நீங்களாச்சும் உங்க கண்ட்ரி ஆச்சுன்னு சொல்லி அவர் வந்து கை விரிச்சிட்டாரு. இதனால பாத்தீங்கன்னா இப்போ வந்து israel வந்து திரும்பவும் அவங்களோட attack கை பண்ணாம நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா Iran உம் சொல்லிட்டாங்க, நீங்க அடிச்சதுக்கு நாங்க திரும்ப அடிச்சிட்டோம், இதை நீங்க திரும்ப அடிச்சீங்க அப்படின்னா இதை விட பல மடங்கு உங்களுக்கு வந்து நாங்க திரும்ப கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த war வந்து இதோட நின்றுச்சு, இதுக்கு மேல போகாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அமெரிக்கா பிரசிடென்ட் ஜோ பைடனா இருக்கட்டும், நெத்தனியாவா இருக்கட்டும், ரெண்டு பேரும் என்ன கான்வர்சேஷன் பேசினாங்க அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராகவே இல்லை. அது ப்ரெஸ்லையும் யாருக்கு எங்கேயும் வெளியிடலை. அது வந்து அவங்க எதனாலன்னு கூட தெரியல. ஏன்னா அமெரிக்கா ஆல்ரெடி வந்து உக்ரைன் war ல வந்து நிறைய அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, உக்ரைனுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹமாஸை நாங்கள் அடிக்க போறோம்னு சொன்ன இஸ்ரேலுக்கும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஒரு கண்ட்ரி எவ்வளோதான் பேக்கப் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. மேபி அவங்களுக்கே எலெக்ஷன் வருது, அது இல்லாமல் ஜோ பைடனோட நேம் வந்து ஸ்பாயில் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா அவங்களோட மக்கள் பணத்தை வந்து வாருக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மக்கள் கொடுத்த டாக்ஸ் பணத்தை வந்து வாருக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்களோட கண்ட்ரியோட டெவலப்மெண்ட்டே கம்மியா இருக்கு, கம்மியா ஆகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால யாருக்குமே இது பிடிக்கல. இதனால வந்து இந்த war இந்த இடத்தோட அது ஆக்சுவலாக அமெரிக்கா பேக்கப் கொடுக்காதது ரொம்ப நல்லது. ஏன்னா அமெரிக்கா இல்லாம israel வந்து தனியா பண்ணுமான்னு கேட்டா அது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம்தான். இது இங்கே நிக்கிறது உலகத்துக்கும் ரொம்பவே நல்ல நல்ல விஷயம். இது இனி ஃபர்தரா ஏதாவது இதை பத்தி அப்டேட் பண்ணா உங்களுக்கு கண்டிப்பா நான் அப்டேட் பண்றேன். Bye, take care.